ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் ரெண்டாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி கால புருஷனுக்கு இது ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். நீச்ச நிலையில் இருந்தாலும் சுக்கிரன் அங்கு உச்சநிலை பெற்றிருக்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் இந்த புதனுக்கு நீச்ச பங்கம் ஏற்படுகிறது. இப்போ ராசிநாதன் எங்கே இருக்கிறார்? ஏழாம் இடத்துல இருக்கார். நீச்ச பங்கம் பெறுகிறார் என்று சொன்னால் பவர், அதாவது பவர்லெஸ்ஸாக இருந்தவர் நீச்ச பங்கம் பெறு பெற்றுவிட்டார் என்று சொன்னால் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்கிறார். ராசிநாதன் அற்புதமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ராசியை குரு பார்க்குறார். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் இரண்டு, அதாவது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த புத பகவான் ராசியை பார்க்குறார், குரு பகவானும் ராசியை பார்க்குறார். அப்போ ராசியை குரு பார்க்குறார் அப்படின்னும் பொழுது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு செய்யக்கூடிய தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் அதில் முனைப்போடு ஈடுபட்டு இன்வால்மெண்ட்டோடு ஈடுபட்டு நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா பத்துக்குடையவனே அவர் தானே, புதன் தானே. அப்போ சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் சிறப்பாக செல்லும். ஏற்கனவே ராசியை குரு பார்க்குறார், ராசிநாதன் பார்க்குறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயரும். இரண்டாம் இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்துக்கு ஒன்பதுக்கே வரார். அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடம் சூப்பர். பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும்.
அந்த குருவானவர் ரிஷபத்தில் இருந்து மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். இளைய சகோதர பாவத்தை பார்ப்பதால் தைரியஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், அதாவது இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் சிறப்பான நேரம். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் பொற்காலம். எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது அஞ்சாம் இடத்துக்கு பதினோராம் இடமாக வருவதால் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு இது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நாலுக்குடையவன் ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் இன்னொரு கேந்திரம் ஏழில் இருக்கார். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு சம்பாத்தியம், வருமானம் நிச்சயமாக இருக்குங்க. யோக பாக்கியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அஞ்சாம் வீட்டை குரு பார்க்குறார். குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. குலதெய்வத்தால் நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணலாம். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அற்புதம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். ஆறில் சனி சொல்லவே தேவையில்ல. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். மற்றபடி ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். அங்கே ராசிநாதனும் இருக்கிறார். இரு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களிடையே கருத்து மோதல் இருக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சமரச நிலை ஏற்பட்டு நல்ல சந்தோஷமாக செயலாற்றுவீங்க. இந்த எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அதாவது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். எப்படி அசிங்கம் ஏற்படும், அவமானம் ஏற்படும் சொல்லுங்கள். அதாவது நீங்கள் ஒரு இஎம்ஐ கட்டணம் மறந்துட்டீங்க, ஏதாவது கரண்ட்டு வாட்டர் டேக்ஸி இல்லை இந்த டேக்ஸ் கட்டணும், வீட்டு டே வீட்டு வரி கட்டணும், இல்லை மற்ற ஏதாவது ஒரு இஎம்ஐ மறந்துட்டீங்க அப்படின்னா, இப்போ பேங்க்கில் லோன் வாங்கி மறந்துட்டீங்க, ஒரு இஎம்ஐ கட்ட முடியலைன்னா உடனே உங்களுக்கு ஃபோன் வரும், தபால் வரும், அதுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு பெக்குலியர் இது வருது. இதையும் தாண்டி அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி போய் எதாவது பிரச்சனையில் மாட்டுவீங்க. உங்கள் பொருட்கள் களவாடப்படும்.
உங்கள் பொருட்கள் களவாடப்படும், அல்லது நீங்களே மறந்து வச்சுட்டு வந்துடுவீங்க. ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு அது மாதிரி இடத்துல மறந்து வச்சுட்டு வந்துடுவீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கிய ஸ்தானத்தில் குரு இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடவுளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு உங்கள் தசாபுத்தி இப்பொழுது சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் வராது. சூப்பராக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும், நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். பின்னணி பாடகர், மியூசிக்கு இன்ட்ரெஸ்ட் உடையவங்க, music director, dance master, dance பண்ணக்கூடியவர்கள், இப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஓவியர்கள், பெயிண்டரு, பெயிண்டர்ஸுக்கெலாம் இருப்பாங்க. இந்த காலகட்டம் வெயில் இல்லையா, ஸோ ஏதாவது வீடு இப்போ பெயிண்ட் பண்ணுறதுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். சூப்பராக இது பண்ணுவீங்க. அதுலேயும் குடும்பத்தை பாருங்கள், ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் நல்லா இருக்கிறதால உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் போவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தில் செவ்வாய் இருக்கிறார். அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, இப்படி அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளாகட்டும், தொழிலாளிகளாகட்டும், இல்லை அதாவது கடைநிலை ஊழியர்களாகட்டும், அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான நேரம், சிறப்பான ஒரு அம்சமான ஒரு சூழல். சனி சூரியன் இணைவு, அதிகாரிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். மற்றபடி தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்லும். சம்பாத்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக கட்டிட கலைஞர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், செங்கல் சூளை வச்சுருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக செய்வீங்களா? செய்வீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அன்பர்களுக்கு மூணு நாலு அஞ்சு தேதிகள் சந்திராஷ்டம தேதிகள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் சுதந்திரமாக நடந்துப்பீங்க. ஏற்கனவே கன்னி ராசி அன்பர்கள் ஜாலாக்கானவங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய பழகக்கூடிய புதனுடைய ஆதிக்கம் இல்லையா, டக்குன்னு ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறிடுவீங்க. அப்படி ஒரு சூழல் உள்ள நபர்களுக்கு நிச்சயமாக சூதகமாக நடந்துப்பீங்க. இருந்த போதிலும் சனி பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். உங்களுக்கு கூட வரலாம், இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கலாம். சுப செலவு அசுப செலவு ரெண்டுமே இருக்கும். இருந்தாலும் பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம். அப்போ ப பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக தான் இருப்பீங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா? ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும், தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது, ரொம்ப சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். இப்படி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் சனி இணைவு ஆறாம் இடத்துல இருக்கார். சனி யோக யோகத்தை தான் செய்வார். ஆனால் சூரியன் பன்னெண்டு கூடையவன் அங்கே போய் இருக்கிறதால இந்த சின்ன லேக் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளி முதலாளிகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விழிப்புணர்ச்சியோடு இருங்க. வார இறுதியில் சந்திர மங்கள யோகம் ஏற்படுவதால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இருந்த போதிலும் புதன் உங்களுக்கு நீச்ச பங்கம் பெறுவதால் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தோள்பட்டை வலி, கண் வலி, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். கைகால் வலி, முட்டு வலி, முதுகு வலி கூட வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.